நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா யாருக்கு தெரியாமல் மொபைல் எடுத்துகிட்டு போகிறாங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மேக்கப் மூஞ்சியும் 5 பைசா மூஞ்சியும் வந்துட்டு அருண் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்கள், இதில் உங்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா இல்லையா? அப்படி நீங்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள இப்படிலாம் எங்ககிட்ட சந்தேகப்பட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் இவங்க பெரிய ஹரிச்சந்திரர் உண்மையை மட்டும் தான் பேசுவாங்க, நீங்கள் எப்பேற்பட்டவங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதான், எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தான். இங்கே வாங்க, நான் வந்துட்டு முழுமையாக நம்புகிறேன், நம்ம குடும்பத்துலேருந்து யாரோ தான் பண்ணியிருக்காங்க, நான் அதில் வந்துட்டு நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஏன் ஆனந்த் மாமா பண்ணியிருக்கலாம்ல, அப்படி இல்லாட்டி கார்த்தியை கூட பண்ணியிருக்கலாம், ஏன் அந்த தீபா கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கார்த்தி எக்காரணம் கொண்டு இப்படி பண்ணவே மாட்டான், அது மட்டும் கிடையாது, கார்த்தி மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, ஆனால் கார்த்தியை பற்றி தெரிஞ்சும் நீ இப்படிலாம் பேசுகிற பற்றியா, அதுதான் எனக்கு உன் மேலே டவுட்டை உண்டாக்குறதே ஐஸ்வர்யா. அது மட்டும் கிடையாது, அம்மா தொலைஞ்சதுலேருந்து வீட்டுக்கு வராமல் பாவம் அவன் தான் முழு மூச்சாக தேடி அலைஞ்சிட்டு இருக்கான், அவன் மேலே நீ சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, பணத்துக்காக ஒரு காலும் கார்த்தி இப்படி பண்ண மாட்டான், அந்த நம்பிக்கை எனக்கு முழுசாக இருக்குது, நம்ம குடும்பத்துலேருந்து தான் யாரோ பண்ணியிருக்காங்க, அது மட்டும் தெரியுது, நீங்கள் மட்டும் அதில் தலையிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, என்னடி உன் புருஷன் இப்படிலாம் பேசிட்டு போகிறான், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அப்படி மட்டும் நம்ம ஏதாவது மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, அந்த ரியா மேலே பழியை தூக்கி போட்ட வேண்டியதான், உன் வாழ்க்கையை நினச்சாதாண்டி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அம்மா நீ சொன்னதான் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, அவ்வளோதான், என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம், ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோன்னா அவ்வளோதான், இனி அத்தை வீட்டுக்கு வரவே கூடாது, அதை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தீபா வந்துட்டு மொபைல் எடுத்துட்டு போய் அக்கா எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சூப்பர் தீபா கலக்கிட்ட, இப்போ வந்துட்டு பாஸ்வேர்டு போட்டு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல, மைதிலி சொல்றாங்க, ஆமா ஆமா அவ அப்படி பெருசா என்ன வச்சிருக்க போறா, அவளோட பிறந்த நாள் ஏற தான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்ல, மீனாட்சி சொல்றாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் சொல்றாங்க. அதை வந்துட்டு போட்டு பார்த்தா ராங் பாஸ்வேர்டுன்னு வருது. என்ன இது, இதுவும் இல்லையா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாத்தி மாத்தி இங்க வந்துட்டு பாஸ்வேர்டு போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஐஸ்வர்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ட்ராயரை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, மொபைல் இல்லை. ஐயோ என்னது மொபைல் இல்லையே, எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க தீபா வந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. என்னன்னு கேட்டதும் தீபா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்களா, அதை யோசித்து பார்க்குறாங்க. ஒருவேளை அவள் தான் கண்டிப்பாக என் மொபைல் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு இவங்களை தேடி தான் வந்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி வந்துட்டு அப்படியே மயக்கமாயி படுத்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு ரவுடிகளும் அபிராமியை தேடி தானே அலைஞ்சிட்டு இருக்காங்க. என்னடா இது, எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்கவே இல்லையே, என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவனு கேட்க, சரி விடுறா எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடலாம், இன்னும் 2-3 ஹாஸ்பிட்டல் தான் பாக்கி இருக்கும், அதையும் வந்து தேடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்போது, அண்ணே அந்த ஆட்டோக்காரன் ஞாபகம் இருக்கா, இந்த ஆட்டோவில் தானே ஏற்றி கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, சரி வாடா அவங்ககிட்ட போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்னோட அக்கா பார்த்தீங்களா சார், இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அம்மா நான் தான் இவங்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஐயோ என் அக்கா வந்துட்டு 2 நாளுக்கு முன்னாடி கோச்சிட்டு வீட்டை விட்டு வந்துட்டாங்க சார், எனக்கு ஒரே கவலையாக இருக்குது, அவங்கள தேடி அலையாத இடம் கிடையாது அப்படி இப்படின்னு இந்த ரவுடி வந்துட்டு நடிச்சு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஆட்டோக்காரர் வந்துட்டு நம்பிடுறாங்க. நம்பிட்டு இங்கே எதுக்கு கவலைப்படாதீங்க, இங்கே இருக்கிற MRR ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்கேன், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, என் குலதெய்வத்திட்ட கூட வேண்டிட்டேன், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வர்றாங்க. வந்துட்டு டேய் சுற்றி முற்றி தேடிப்பாரு எந்த வார்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் தேடா அவன் ஒரு பக்கம் தேடுறான். பார்த்தா அந்த பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் வந்துட்டு கண்டுபிடிச்சிடான், அண்ணன் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல அவனு வந்துட்டு பார்க்குறான். நல்ல வேலைக்குடா, எப்படியோ மிஸ் ஆயிடுவாங்கன்னு நினச்சோம், எப்படியோ கண்டுபிடிச்சிட்டோம், நல்ல வேலைக்கு என்ன எப்போயே தூக்கிடலாமா அப்படின்னு சொல்ல, டேய் எடுத்தோம் கௌதம் பண்ணக்கூடாது, சுற்றிலும் நர்ஸு டாக்டர் எல்லாரும் இருக்காங்க, அதுக்கு மேலே இங்கே ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது, அந்த காட்டு வேற போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க வேற நம்மளை முழு மூச்சை தேடிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்து பொறுமையாக தானே பண்ணணும், எடுத்தோம் கௌதம் பண்ணிட முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த சீனில் தீபா அவங்கள காமிச்சிட்டு இருக்காங்க. அக்கா ஒருவேளை அவங்களோட கல்யாண வருஷமா இருக்குமோ அப்படின்னு சொல்ல, ஆமா தீபா அதை போட்டுப்பாரு அப்படின்னு சொல்ல லாக் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுது. சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கால் ஹிஸ்டரியை பார்க்குறாங்க. என்னக்கா இது ஒன்றுமே இல்லை, அருண் மாமாட்ட பேசியிருக்காங்க, அப்புறம் அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்காங்க, அதுக்கு மேலே வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மொபைல் எடுத்துட்டு வந்து வேஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல, இருங்க இருங்க அக்கா, ஒரு தடவை அவங்க அம்மா பண்ண ஃப்ராடுத்தனத்தை அவங்களோட கால் ஹிஸ்டரியை வச்சு தானே கார்த்திக் சார் வந்து கண்டுபிடிச்சாரு, ஒருவேளை அதனால இவங்க நெட் கால் பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்ல, அத்தாடி தீவாக்கு இப்போ தான் வந்துட்டு அந்த ஹீரோயினுக்கு உண்டான ஒரு மெமரியை கொடுத்துருக்கீங்கப்பா, இவ்வளோ நாள் வந்துட்டு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சுருந்து அது வாட்டுக்கு அலைஞ்சிச்சு, ஆனால் இப்போ வந்துட்டு பையன் பிடிச்சிட்டான்ப்பா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம் உடனே வந்துட்டு அங்கே செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல, பார்த்தா வந்துட்டு யாருக்கும் வந்துட்டு அதிகமாக வீடியோ கால் போயிருக்கு, ஒருவேளை இந்த நம்பராக இருக்குமோ புது நம்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண தான் போகிறாங்க. அதுங்களும் ஐஸ்வர்யா வந்துட்டு டக்குன்னு மொபைலை பிடுங்கிறாங்க. என்ன தைரியம் தான் என் மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்குறீங்களா, நான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கேட்க, சந்தேகம்லாம் கிடையாது, கன்ஃபார்மே நீ தான் பண்ணியிருக்க, கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஆள் தான், ஏன்னா தீபாவுக்கும் வந்துட்டு இப்படி தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தேவையில்லாமல் என்னை வந்துட்டு இதில் சந்தேகப்படுத்தி பேசாதீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கோவமாக கிளம்பிட, இவ இவ்வளோ கோவமாக பேசுறதை பார்த்தாலே இவ தான் பண்ணியிருப்பாளேன்னு எனக்கு தோணுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இவ தான் பண்ணியிருக்கா, நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்லிட்டு இவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சீன் அந்த ரவுடி ஐஸ்வர்யாவுக்கு தான் கால் பண்ணுறா. தனியாக வந்துட்டு கால் பண்ண ஐஸ்வர்யா வேகமா அட்டன் பண்ணி எங்கள் அத்தை கிடச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் கிடச்சிட்டாங்க, இங்கே இருக்கிற MRR ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஆள் வச்சு கடத்து அப்படின்னு சொல்ல, மேடம் எல்லாம் கடத்த முடியாது, ஃபுல்லாக செக்யூரிட்டி இருக்காங்க, அப்போ எப்போ கடத்த போகிற நைட்டு அப்படின்னு கேட்க, நைட்டு இல்லை மேடம் அடுத்த நாள் காலையில் தான் கடத்தணும், அப்போ தான் வந்துட்டு கூட்டம்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன மட்டும் இதில் சந்தேகப்பட வச்சிடாத, அது மட்டும் கிடையாது சிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. அடுத்து ரியா வர்றாங்க. அத்தை கிடச்சிட்டாங்க, கூடிய சீக்கிரமே வந்துட்டு இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்க, நீ கவலையப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி, அப்பாடா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு, நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டுக்கோட்டும் கேட்க, நம்பலாம் நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு களவாணிகளும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த டோனர் வந்துட்டு வர்றாங்க. வந்து நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் டாக்டரை போய் பார்க்குறாங்க. அந்த பையன் பெட்டி நிறைய பணத்தை பார்த்ததுமே டாக்டர் வந்துட்டு ஆண் வாயை பொழந்துடுறாங்க. டோனர் வந்துட்டு ரெடியாக தானே இருக்காங்க, எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்ல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை வர வைக்கிறாங்க. நான் சொன்னேன்ல ஆப்ரேஷன் தேட்டரை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருன்னு, இப்போ அவங்க கொஞ்ச நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்ல நர்ஸ் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் அந்த ஆட்டோக்காரத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போக ராணி வந்துட்டு சோகமாக இருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்க இந்த மாதிரி கார்த்திக் சாரோட அம்மா வந்துட்டு தொலைஞ்சு போயிட்டாங்க, என்னை பாடகின்னு இந்த உலகத்துக்கே அறிமுகப்படுத்தினவர், ஆனால் இப்படி வந்துட்டு அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்ல, இப்போ கூட ஒரு அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, நான் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அது கார்த்திக் சாரோட அம்மாவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்க சந்தேகப்பட, அதெல்லாம் இல்லை அவங்களோட அண்ணன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து விசாரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்ப போகிற நேரத்தில் எதுக்கும் அந்த அம்மாவோட ஃபோட்டோ காமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ராணி வந்துட்டு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. ராணி நான் இந்த அம்மாவை தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல அது யாருன்னு தெரியலையே, ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இதை உடனே கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல, ஆமாமா உடனே சொல்லு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.